itamilthaai நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். உங்கள் தினமலர் ஜோதிடர் சீர்காழி மு. திருஞானம். குரோதி வருடம் ஆனி மாதம் 29ஆம் நாள் 13/7/2024 சனிக்கிழமை. இன்றைய ராசி பலன்கள். இந்த மேஷ ராசிக்கு 6ஆம் இடத்துல போய் அமர்ந்திருக்கக்கூடிய சந்திரன், அஸ்த நட்சத்திரத்தில் சுகாதிபதியான சந்திரன் அஸ்த நட்சத்திரம் சாரம் பெற்று 6ஆம் இடத்துல மறைஞ்சிருக்காரு. கேதுவோட சம்மந்தப்பட்டிருக்கு. 6ஆம் இடத்துல ராகு கேதுக்கள் சம்மந்தப்பட்டுச்சுனாவே எதிரி எதிர்ப்பு தொல்லை தொந்தரவு இந்த விஷயங்களை எல்லாத்தையும் முறியடிச்சிடும். அந்த வகையில் சந்திரனும் சேர்ந்து சுகாதிபதியான சந்திரனும் சேர்ந்து 6வது வீட்டில் புதனோட வீட்டில் இருக்கார். அப்போ புதன் செய்ய வேண்டிய நற்பலன்களை எல்லாத்தையும் அந்த சந்திரனும் கேதுவும் இணைவு பெற்றிருக்கிறதுனால நல்ல பலனாக கொடுக்கணும். அந்த வகையில் பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைக்கி ஒரு மதியத்துக்குள்ளே ஏதாவது ஒரு பெரிய முக்கியமான நல்ல விஷயம் நடக்கும். அஸ்வினி நட்சத்திரத்துக்காரங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா அஸ்வினி, பரணி, கார்த்திகை அப்படின்னு ஆர்டராக போகிறது இல்லாமல் எந்த நட்சத்திரம் நல்லா இருக்கும், எந்த நட்சத்திரத்துக்கு பிரச்சனையாக இருக்குங்கிறதுனால தான் முன்னாடி பின்னாடி சொல்கிறேன். அந்த நட்சத்திர ஆர்டர் இல்லாமல் சொல்கிறேன். அந்த வகையில் கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த ஒரு முக்கியமான தகவல் வரும். அது வெளியூராக இருக்கலாம், வெளி மாநிலமாக இருக்கலாம், வெளிநாடாக இருக்கலாம். அந்த வகையில் ஒரு பெரிய திருப்பு முனையை இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரங்க இன்றைக்கி அடைய போகிறாங்க. மொத்தத்தில் மேஷராசிக்கு மிக விசேஷகரமான நாளாக இருக்குது. ரிஷபராசிக்கு 5ல் சந்திரன். இந்த ரோகிணி நட்சத்திரத்துக்காரங்களுக்கு மட்டும் ஜென்ம நட்சத்திரம், அணுஜென்மம், திரிஜென்மம்பாங்க. அதாவது ரோகிணி, அஸ்தம், திருவோணம் இந்த 3 நட்சத்திரங்களும் ஒன்றுக்கொன்று தொடர்புடையவை. அதாவது ரோகிணி இருக்கிற 5வது வீட்டில் அஸ்தமும், அஸ்தம் இருக்கிற 5வது வீட்டில் திருவோண நட்சத்திரமும் இருக்குது. அந்த 3 நட்சத்திரங்களும் சந்திரனுடைய நட்சத்திரங்கள். அந்த வகையில் ரோகிணி நட்சத்திரத்துக்காரங்க இன்றைக்கி ஒரு நல்லது நடக்கிறதுக்கான விஷயத்தில் இறங்குனா தாமதத்தை சந்தித்து அதன் பிறகு நல்லதை அடைவாங்க. மிருகசீரிட நட்சத்திரத்துக்கு வந்து ஒரு திருப்புமுனை திடீர்னு அவங்க பெரிய முயற்சி எதுவும் செய்யலைனாலும் நல்ல நல்ல ஒரு ஒரு யோகமான நற்பலன்களையெல்லாம் அடையக்கூடிய அமைப்பு இருக்குது. கார்த்திகை நட்சத்திரத்துக்காரங்க மட்டும் கவனமாக இருக்கணும். நல்ல வார்த்தை கிடைக்கும், ஆனால் ஒரு நல்ல செய்தி வரும், ஆனால் அதனால் லாபங்களோ ஒரு சுபிட்சமான மனநிலையோ இருக்காது. அந்த வகையில் ரிஷபராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி பாதி தடுமாற்றம் பாதி யோக நாள் என்றபடி நகரும். mithuna rasi மிதுன ராசிக்கு அதிபதியான புதன் உங்கள் ராசிநாதன் ரெண்டாவது வீட்டில் கடக ராசியில் அமர்ந்திருக்கிறாரு. யோகாதிபதியான 5 கூடைய சுக்கிரனோட இருக்குது. 12ல் குரு, அதாவது குரு மறைஞ்சதுலேருந்து எனக்கு நல்ல பலன் கிடைக்கல, குரு 11ல் இருந்துச்சு. அப்போ 11ல் இருந்தது வரை குருவால் மிகப்பெரிய நற்பலன்களை அனுபவிச்சிங்களா அப்படின்னு கேட்டால் இருக்காது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். காரணம், மிதுன ராசிக்கு ஒரு பக்கம் கெட்டவர், ஒரு பக்கம் நல்லவர். அதாவது ராசிக்கு 7 குடையவன் 10 குடையவன். 10 குடையவர் அப்படிங்கிறதுனால ஒரு நல்லவராக இருப்பார். 7 குடையவர் அப்படிங்கிறதுனால ஒரு பாதகாதிபதியாகவும் மாரகாதிபதியாகவும் மிதுன ராசிக்கு குரு பகவான் வருவார். அதனால் மறைந்த குரு நிறைந்த தனத்தையும் கல்வியையும் அருளணும் அப்படிங்கிற விதி பிரகாரம் மிதுன ராசிக்கு குரு மறைஞ்சதுலேருந்து, அதாவது மே மாதம் 2ஆம் தேதியிலேருந்து தான் நல்ல பலன்லாம் கிடச்சிக்கிட்டு இருக்கு. அதன் வகையில் இந்த வருஷத்தில் திருமணமாகாமல் இருக்கிறவங்களுக்கு, திருமண முயற்சியில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் திடீர்னு கை கூடக்கூடிய அமைப்பை அந்த குரு 12ல் மறைஞ்சாலும் செய்வார். குரு பலம் வரல, அதனால் கல்யாணம் நடக்காது அப்படிங்கிற முடிவில் இளம் இருபாலரும் இருக்க வேண்டாம். திடீர்னு கூட திருமணம் முடிவாகும். ஆனால் இந்த இன்றைய நாள் 4ல் இருக்கிற சந்திரன், ராசிக்கு 4ஆம் இடத்துல இருக்கிற சந்திரன் மிகப்பெரிய மாற்றத்தை, ஒரு திருப்பு முனையை, வாழ்நாளில் ஒரு நிரந்தரத்தை ஏற்படுத்தக்கூடிய சுபமான நாளாக இருக்குது. குரு பார்த்த சந்திரன் கண்டிப்பாக பணம் வரும், ஒன்று நகை கிடைக்கும், இல்லை உதவி கிடைக்கும், சேமிப்பு ஏதாவது வரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய திருப்பத்தை கொடுத்துடும். மகிழ்ச்சியான நாள் தான். கடகராசிக்கு ராசிக்குள்ளே பாதகாதிபதி வந்து அமர்ந்திருக்கிறார். சுக்கிரன் வந்து ராசிக்குள்ளே இருக்குது. அப்போ ராசிக்குள்ளே இருக்கக்கூடிய சுக்கிரன் இந்த கடகராசிக்கு கெட்டவர் அப்படின்னு கிரகம் 2 பேர்னா யார் யாருன்னு கேட்டிங்கன்னா சனியும் சுக்கிரனும். அந்த சனி கூட ஒரு பக்கம் நல்லதை பண்ணுவார், ஆனால் சுக்கிரன் முழு கெட்டதையும் பண்ணுவார். ராசிக்குள்ளே அமர்ந்திருக்கார், பகையாக இருக்கார். கடகராசியில் சுக்கிரனுக்கு பகை நிலையும் ஏற்படுது, சமநிலையும் ஏற்படுது. அப்படிங்கிற விதி பிரகாரம் பார்த்தீங்கன்னா ஜாதகத்தில் நடக்கக்கூடிய உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுத்திகளை அனுசரித்து தான் இப்போ போகணும். காரணம், ஒரு பக்கம் குரு நல்லா இருக்குது, ஒரு பக்கம் ராகு கேதுக்கள் நல்லா இருக்காங்க, கோச்சார வலிமை மற்ற மற்ற கிரகங்களும் நல்லா இருக்குது. அதனால் சனி மட்டும் அஷ்டம சனியாக செயல்படுறதுனால கடகராசிக்கு சில சில தடைகள் இருக்குது. இருப்பினும் இப்போ இந்த கடகராசிக்காரங்க பர்டிகுலராக ஆயிலி நட்சத்திரத்துக்காரங்க கண்ணுக்காக நிறையா செலவு பண்ணிகிட்டு இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா 12ல் சூரியன், 11 கூடிய நேத்திர ஸ்தானாதிபதி போய் அமர்ந்திருக்கிற இடம் பகையில், சுக்கிரனும் புதனும் சேர்ந்துருக்கிறதுனால சில ஒரு எவ்வளோ பெரிய இடையூறு வந்தாலும் அதை தட்டி போயிடும். அந்த வகையில் நல்ல நாள் இன்றைக்கு வந்து கொஞ்சம் இறை வழிபாடை அதிகப்படுத்திக்கணும். உங்களுக்கு இஷ்டமான தெய்வத்தையோ குலதெய்வத்தையோ போய் வணங்குறதுக்கு ஒரு ஏற்பாடு பண்ணிக்கணும். மொத்தத்தில் நல்ல நாள். சிம்ம ராசிக்கு ராசிக்கு 2ஆம் இடத்துல சந்திரன், 6 மணி வரை அஸ்த நட்சத்திரம், அதன் பிறகு சித்திரை நட்சத்திரம். இந்த சித்திரை நட்சத்திரம் பெற்ற சந்திரனை குரு பார்க்கும்பொழுது மிகப்பெரிய ராஜயோகத்தை வழங்கணும். அப்போ அதாவது ராஜயோகத்தை எப்படிலாம் கொடுப்பாரு, நீங்கள் எந்த முயற்சியில் இருக்கீங்களோ அந்த முயற்சியை வந்து பலிதமாக்குவார். ஒரு ஒரு சொத்து வாங்கணும்னு நினச்சாலும் அதில் பலிதமாக்குவார். அடுத்தது அரசாங்க காரியமாக அதுலேயும் பலிதமாக்குவார். பலிதங்கிற விஷயம் வந்து தானாக நடக்கும். பெரிய முயற்சிகள் எதுவும் செய்யாமல் சிம்மராசிக்காரங்க இன்றைக்கி வெற்றி அடைவாங்க. அதுலேயும் பூர நட்சத்திரத்துக்காரங்களுக்கு திடீர் திருப்பங்கள் ஏற்படும். சனியால் இவ்வளோ நாள் பூர நட்சத்திரத்துக்காரங்க சில இடையூறுகளை 7ல் உள்ள சனியால் அடைஞ்சாங்க. கண்டக சனி தான் சிம்ம ராசிக்கு சரியில்லை தான். கடகம் அடுத்தது சிம்மத்துக்கு அஷ்டம சனியும் கண்டக சனியாகவும் இருக்கிறது ஒரு பக்கம் பாதிப்பாக இருந்தாலும் குருவோட வலிமையை வச்சு இந்த ராசிக்காரங்க கொஞ்சம் நல்ல பலன்களை அடையக்கூடிய நேரமாக இருக்குது. வாக்கில் கேது அதிகமாக யாருக்கும் வாக்குறுதி கொடுத்துடக்கூடாது. இன்றைய நாள் யாருக்கும் வாக்குறுதி தரக்கூடாத நாள். மொத்தத்தில் நல்ல நாள். kanni rasi, ராசிக்குள்ளே அமர்ந்திருக்கக்கூடிய கேது கிரகம் கொஞ்சம் மனதளவில் அவநம்பிக்கையை தரக்கூடும். சில நேரம் சந்திரனோட சேர்ந்துருக்கு. இந்த சந்திரனோட சேர்ந்துருக்கிற கேது குழப்பத்தை உண்டு பண்ணுவார். அதாவது மந்தன் செய்யாததை மதி செய்து விடுவான் அப்படிம்பாங்க. அதாவது மந்தன் சனி கிரகம் செய்யக்கூடிய தீங்கு நிலைமைகளை எல்லாத்தையும் அந்த சந்திர கிரகம் சில நேரம் சந்திராஷ்டமம் கடுமையான பாதிப்புகள் இருக்கும்பொழுது அந்த விஷயங்களை பண்ணிடும். அதன் பிரகாரம் இப்போ kanni rasiக்கு ஜென்ம சந்திரன் ஜென்ம கேது இருக்கிறதுனால சில குழப்பங்களை கொடுத்து நல்லதை செய்யணும் அப்படிங்கிற ஒரு நிலைமையில தான் இருக்குது. மொத்தத்தில் நல்ல நாள். துலாம் ராசிக்கு ஒரு பக்கம் நல்ல பலனும் இருக்குது, அதே நேரம் கொஞ்சம் கவனமாகவும் இருக்கணும். இந்த கவனமாக இருக்கணும்னா மறதி முக்கியமாக இன்றைய நாளில் மறதி அதிகமாகும், குழப்பமாகும். நீங்கள் ஒரு காரியத்துக்கு முயற்சி பண்ணி போயிட்டுருப்பீங்க, அதை விட்டுட்டு வேறு ஒரு வேலை பார்த்துட்டு திரும்புகிற மாதிரி இருக்கும். இல்லை பயணம் தடைப்படலாம், இல்லை எடுத்த காரியத்தை விட்டுட்டு வேறு காரியத்தை பார்க்க வேண்டிய கட்டாயம் ஏற்படலாம். உங்கள் வேலையை பார்க்க போகும்போது இன்னொருத்தவங்க ஒரு வேலையை கொடுத்து உங்கள் வேலையை முடக்கலாம். இது மாதிரியான வேலைகள்லாம் நடக்கக்கூடிய நாளாக இருக்குது. அதே நேரம் அதெல்லாம் மீறி சித்திரை நட்சத்திரத்துக்காரங்க கொஞ்சம் ஜெயிச்சிருவாங்க. திடீர்னு பரிசு பண ஆதாய வரவுகள் மாதிரி அடைவாங்க. அடுத்ததாக விசாக நட்சத்திரத்துக்காரங்களுக்கு இன்றைக்கி அப்பாவால் மிகப்பெரிய நன்மையை சந்திக்கக்கூடிய நாளாக இருக்குது. அவங்கள்ட்டேருந்து உதவி கிடைக்கலாம், இல்லை அவங்களுடைய அனுசரணையான வார்த்தை கிடைக்கும், இல்லை எதிர்காலத்துக்கான ஒரு வாக்குறுதி தருவாங்க, உயர்வுக்கான வாக்குறுதி தருவாங்க, இல்லை பங்கு பாகமாகலாம். ஏதோ ஒன்று அவங்கவுங்க வயதுக்கு தகுந்தது மாதிரி இன்றைக்கு விசாக நட்சத்திரத்துக்காரங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நற்பலன் நடக்கும். சுவாதி நட்சத்திரத்துக்காரங்க பெண் வர்க்கத்தாரிடம் இன்றைக்கி கொஞ்சம் கவனமாக இருக்கணும், கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு 11ஆம் இடத்துல சந்திரன், அதாவது புதனோட வீட்டில் அட்டமாதிபதியோட மறு வீடு. இந்த விருச்சிக ராசிக்கு கெட்ட கிரகம் ஒரு பக்கம்னு பார்த்தீங்கன்னா பாதி நல்லவராகவும் பாதி கெட்டவராகவும் புதன் கிரகம் வருவார். அந்த புதன் வந்து அமர்ந்திருக்கிற இடம் இப்போதைக்கு கடகராசியில் அமர்ந்திருக்கு. ராசிக்கு 7 கூடையவனோட சம்மந்தப்பட்டு 9ல் 7ஆம் அதிபதியும் பாக்கியாதிபதியும் அமர்ந்திருக்கும் போது மனைவியோட அனுசரணை ஆலோசனையெல்லாம் மிகப்பெரிய அளவில் கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு விதி இருக்குது. கடக ராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய புதன் சுக்கிரன் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு மிகப்பெரிய திருப்பத்தை வீட்டில் லட்சுமி கடாட்சத்தை வழங்கிடுவாங்க. அதில் அனுஷ நட்சத்திரத்துக்காரங்க இன்றைக்கி அதிர்ஷ்டசாலிகளாக வரலாம் வருவாங்க. இதில் இருக்கிற கேட்டை நட்சத்திரக்காரங்க இன்றைக்கி கொஞ்சம் ஒரு தடுமாற்றத்தை சந்திக்கக்கூடும். அதிகாரிகள்கிட்ட கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உத்தியோக இடத்துல அரசாங்க விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அலட்சியம் காட்டக்கூடாது. பழைய ஆவணங்கள் எதுவும் புதுப்பிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அதெல்லாம் உடனடியாக பார்த்துக்கணும். இல்லாட்டினா அதனால் ஒரு இடையூறு, ஃபைன் கட்டுற மாதிரி உள்ள நிலைமைகள்லாம் வரக்கூடிய நாளாகவும் இருக்குது. மொத்தத்தில் விருச்சிக ராசிக்கு ஒரு பாதி நன்மை பாதி சங்கடம் அப்படிங்கிற மாதிரியான நாளாக தான் நகரும். தனுசு ராசிக்கு இன்றைக்கி 10ஆம் இடத்துல 8 குடையவன் 10ல் கடன் பெற்று மாளிகை கட்டுவானுங்கிறாங்க. 8 குடைய கிரகம் 10வது வீட்லேயோ 6வது வீட்லேயோ 9வது வீட்லேயோ அமர்ந்ததுன்னா கடன் பெற்று மாளிகை கட்டுவான் அப்படிங்கிறாங்க. அதாவது இன்றைக்கி கடன் பெற்று மாளிகை கட்ட வேணாம், ஒரு வீடு கட்டினாலே போதும் அப்படிங்கிற ஒரு நினைப்பில் தான் இருப்பாங்க எல்லாரும். அந்த வகையில் 8ஆம் இடத்து கிரகம் சந்திரன் போய் 10வது வீட்டில் அமருது. மிகப்பெரிய செல்வ நிலைமை உயரணும், நினைக்கிற காரியம் முடியணும், திட்டமிட்டது ஈஸியாக முடியணும். அந்த மாதிரியான நிலைமையில தான் இன்றைக்கி தனுசு ராசிக்காரங்க சந்திப்பாங்க. இனிமேல் இந்த நாள்லேருந்து, இன்றைய நாள்லேருந்து ஒரு 43 நாள் முடியறதுக்குள்ளே ஒரு மிகப்பெரிய முக்கியமான விசேஷ காரியங்கள் அனைத்தும் நடக்கும். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த செவ்வாய் 5 கூடிய கிரகம் நல்ல நிலைமைக்கு வரப்போகுது தனுசு ராசிக்கு. அப்போ அந்த தனுசு ராசிக்கு செவ்வாயால் மிகப்பெரிய ராஜயோக பலன்களும் நடக்கும் அடுத்தடுத்த வீட்டுக்கு வர்றதுனால. அதனால் இன்னையிலேருந்து 43 நாள் முடியறதுக்குள்ளே ஒரு பெரிய திருப்பத்தை தனுசு ராசிக்காரங்க கண்டிப்பாக அடைஞ்சிருப்பாங்க. மகர ராசிக்கு ஒரு பக்கம் செவ்வாயால் 4ஆம் இடத்துல இருக்கிற செவ்வாயால் பாதிப்புகளை தொடர்ச்சியாக அனுபவிச்சுட்டு இருந்தாங்க. அந்த நிலைமையெல்லாம் மாறப்போகுது. பாகிஸ்தானத்தில் சனி பாரப்பா பானுமைந்தன் பால்மதிக்கு 2இல் மேவ செம்பொன்னும் சிவசிவா கிட்டுமடாம்பாங்க. சந்திரனுக்கு 2ல் சூரியனுடைய பிள்ளையாகிய சனி அமரும் பொழுது பொண்ணு கிடைக்கணும், கீழேருந்து ஒரு கிராம்னாலும் கீழே கடந்து எடுக்கணும். அதாவது புதையல் ராஜயோகத்தை அந்த சனி பகவான் கொடுப்பாரு அப்படிம்பாங்க. அதாவது கீழெல்லாம் தேடிக்கிட்டே போகணுங்கிற அவசியம் இல்லை, எல்லாம் கீழே கிடக்குமான்னு. இயற்கையாக ஒரு எதிர்பாராத விதத்தில் ஒரு பொருள் சேர்க்கை, பொன் பொருள் சேர்க்கை இதெல்லாம் கிடைச்சாகணுங்கிறது அமைப்பு. 2ல் சனி வந்ததுலேருந்து கடந்த காலத்தில் மகர ராசிக்காரங்க 7.5 சனியால் ஒரு 5 வருடங்கள் 5.5 வருடங்கள் பட்ட கஷ்டங்கள் எல்லாமே இனிமேல் மெல்ல மெல்ல மாறி ஒரு மிகப்பெரிய நல்ல நிலைமைக்கு வந்துடுவாங்க. எங்கேயோ உங்களுக்காக ஒரு மிகப்பெரிய தொகை காத்திருக்கு, அது நிச்சயமாக கிடைக்கும். அது குரு மாறுறதுக்குள்ளே அந்த குரு கொடுத்துருவார். 12 கூடிய கிரகம் போய் 5வது வீட்டில் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் 5வது வீடு அதிர்ஷ்ட ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறதுனால மிகப்பெரிய நற்பலன்களை கொடுக்கணுங்கிறது விதி, கட்டாய விதி. அந்த வகையில் ராகு துணை புரியும்.
கும்பராசிக்கு கொஞ்சம் நல்ல நாளாக இருக்குது. ஆனால் கொஞ்சம் நிதானம் தேவை. இன்றைக்கி காலையில் எழுந்திருக்கும் போதே கோபத்தோடு தான் எழுந்திருப்பாங்க அப்படிங்கிறது ஒரு கிரக அமைப்புகளால் தெரியுது. வெட்டன பேசவல்லான் முன்கோபி விவேகி அப்படிங்கிறாங்க. சனி ராசிக்குள்ளேயே இருந்ததுன்னா நேர்மை, நீதி, நியாயம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு அவங்களாவே தனக்கு தானே தண்டனை கொடுத்துக்கிற மாதிரி தான். நல்லா இருக்கிறதையும் அவங்களே கெடுத்துக்கிற மாதிரி உள்ள ஒரு சூழல் தான் இது கும்பராசியை. அதனால் இருப்பினும் இதெல்லாம் தாண்டி இன்றைக்கி 7ஆம் இடத்துல சந்திரன், 8ஆம் இடத்துல சந்திரன் வந்த காலத்துலேருந்து கொஞ்சம் 2 நாளாக கொஞ்சம் தடுமாற்றத்தில் தான் இருக்காங்க. அந்த அஷ்டம சந்திரனால் சில வித பாதிப்புகள் ஏற்பட்டாலும் நல்ல நிலைமைகளும் திருப்பு முனையாக அமையறதுக்கான நாளாக இன்றைய நாள் இருக்குது. மீனம் ராசி. மீனத்துக்கு ஆயுள் நூறுங்கிறாங்க. எவ்வளவு பெரிய கடுமையான பலன்கள் வந்தாலும் அதுலேருந்துலாம் தப்பிச்சு வரக்கூடிய நெளிவு சுழிவு பெற்ற ராசி அப்படின்னா அது மீன ராசி தான். ஒரு பெரிய கூட்டத்தில் ஒரு பெரிய பிரச்சனை வரப்போகுதுன்னா உடனே அங்கேருந்து எஸ்கேப் ஆகுறதுல ரொம்ப கெட்டிக்காரத்தனமாக இருப்பாங்க அந்த மீன ராசிக்காரங்க. அவங்களுக்கு வந்து சில நேரம் பாதிப்பு இருக்கும். மீன ராசிக்காரங்கன்னா பாதிப்பே இருக்காது அப்படிங்கிற மாதிரி இல்லை. மீன ராசிக்கு சில பாதிப்பும் இருக்கும். அதே நேரம் அதை வந்து சமாளிக்கக்கூடிய வல்லமையும் இருக்கும். காரணம் என்னென்னா, புதனுடைய நட்சத்திரம் பெற்ற அந்த ரேவதி நட்சத்திரம் அது உள்ளே இருக்குது. அந்த குருவோட ஆதிபத்திய காலங்கள் வந்து வரும்பொழுதெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் ராசிநாதன் குரு, ராசிக்கு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய வித்தை ஸ்தானாதிபதி புதன், அவங்க எல்லாமே நல்லா இருக்காங்க. இப்போ குரு வந்து அந்த இடத்துல 3ஆம் இடத்துல மறைஞ்சிருந்தாலும் அவர் நல்ல நிலைமையில் இருக்கார். அதை 3ஆம் இடத்துல அமர்ந்தாலும் லாபஸ்தானத்தை பார்க்கிறார். அந்த வகையில் எப்படியாவது ஒரு வகையில் லாபம் கையில் கிடைச்சிரும், கஷ்டத்தை தீர்த்துரும், பொருளாதாரத்தை மேம்படுத்திடும், வீட்டு கஷ்டத்தை சரி பண்ணிடும், வீட்டுல இருக்கிற குடும்பத்தார் எதிர்பார்க்கிற விஷயங்கள் எல்லாத்தையும் உடனே உடனே சரி பண்ணி கொண்டு வந்துடுவீங்க. அந்த வகையில் மீனராசியை கொடுப்பினை ராசின்னே சொல்லலாம். இன்றைய நாள் மிக அதிர்ஷ்டகரமான அமோக நாள்.